எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, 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 எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன், அக்கினியில் பிறந்தவராம் அரணாரின் மைந்தனவன். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. முன் தொண்டைக்காரனவன் முன் கோபக்காரனவன், காரணவன் முன்கொண்டை காரணவன் முன்கோபக்காரனவன். சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன். சந்தன பொட்டுக்காரன் சபரிமலை காவக்காரன். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி சாமி எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. சுவாமி சட்டை முடிக்காரன் அவன் சாமிகளை காத்திடுவான். சடை முடிக்காரன் அவன் சாமிகளை காத்திடுவான். சல்லடையை கட்டி வரான் சாஞ்சி சாஞ்சி ஆடி வரான். சல்லடையை கட்டி வரான் சாந்தி சாந்தி ஆடி வரான். எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லு வாட்டு பாடி வர்றா விதவிதமா ஆடி வரா. வில்லு பாட்டு பாடி வரா விதவிதமா ஆடி வரா. பந்தங்கையில் பிடிச்சு வர்றான் பாரி வேட்டை ஆடி வர்றா. பந்தம் கையில் புடிச்சு வரா பாரி வேட்டை ஆடி வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. அச்சன்கோவில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவரா. அச்சன்கோயில் ஆண்டவர்க்கு எதிராக இருப்பவனா. பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனா. பதினெட்டு படிகளுக்கு காவலாக இருப்பவனா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. கச்சையை கட்டி வரா கையருவா காட்டி வரா. கட்டையை கட்டி வரா கையருவா காட்டி வரா. மீசையை முறுக்கி வரா சந்தியில் நடந்து வரா. மீசையை முறுக்கி வரா சந்தியில் நடந்து வரா. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பண்ணசாமி சாமி. எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி. வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டருக்கு.
வில்லாளி வீரனுக்கு வீரமணி கண்டனுக்கு.
இருமுடிய சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனாம்.
இருமுடியை சுமக்கும் போது பாதுகாக்க வருபவனா.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.
கற்பூராடி முன்னே கடவுளாக நின்றிடுவார்.
கற்பூராடி முன்னே கடவுளாக நின்றிடுவார்.
கருப்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
கருப்பு வெட்டி கட்டிக்கிட்டு பாவங்களை போக்கிடுவார்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி சாமி.
அவர் எங்க கருப்பசாமி.
எங்க கருப்பவரா எங்க கார்மேகம் போல வரா அந்த வரா இந்த வரா நாகவல்லி கொண்டு வரா
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
முன் கோபக்கார வரா
கருப்பசாமி.
அருவாடு தூக்கி வரா செவ்வாது வாசக்கார வெள்ளி பிரம்பு கொண்டு வரா வேகமாக ஆடி வரா வேகமாக ஓடி வரா ஓட்ட சட்டமாக வரா பம்பா நதி தீரத்திலே கருப்பன் வரும் வேளையிலே பம்பா நதி குளிச்சு வரா கருப்பசாமி ஆடி வரா கரண்ட அளவு தண்ணியிலே
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
தள்ளி கொண்டு வாரானப்பா சாமி முட்டளவு தண்ணியிலே
கருப்பசாமி. கருப்பசாமி.
முழுகி கொண்டு வரானப்பா
கருப்பசாமி.
அரையளவு தண்ணியிலே துள்ளி கொண்டு ஓடி வரா கழுத்தளவு தண்ணியிலே
கருப்பசாமி. கருப்பசாமி. கருப்பசாமி.
கருப்பசாமி நீந்தி வரா அந்த அளவு தண்ணியிலே அங்காரமா ஓடி வரா எங்க கருப்ப ஓடி வரா எங்க கருப்ப ஓடி வரா பம்பையிலே குளிச்சு வரா
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
பாங்காக வரான் ஐயா
கருப்பசாமி.
இந்தா வரா இந்தா வரா பெரியான வட்டம் வரா சிறியான வட்டம் வரா கரிமலையை ஏறி வரா பகவதிய வணங்கி வரா கரியிலா தோடு வரா இல வந்தவளம் கடந்து வரா சாமி முக்குழிய தாண்டி வரா அழுதாமேடு உச்சி வரா சாமி அழுதையிலே குளிச்சு வரா ஆளை கட்டி தொட்டு வரா சாமி பூங்காவனம் புகுந்து வரா எருமேலி வரான் ஐயா பாபா சாமி கூட வரா
கருப்பசாமி. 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 கருப்பசாமி.
எருமேலி வந்து இறங்கிய கருப்பன் சுற்றும் முற்றும் பார்க்க எம்பெருமான் கருப்பனுக்கு மலர்கள் என்றால் கொள்ளை பிரியம். அவன் மலர்களால் சல்லடை கட்டி வருகின்ற வேளையில் ஆஹா ஆஹா காண கண்கோடி வேண்டும். அவை என்னென்ன மலர்கள் என்று கேட்டால் எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமந்தி சல்லடையா, முன்னே வைக்கும் கால்களுக்கு பூ சல்லடையா, பிள்ளை வைக்கும் கால்களுக்கு பூ சல்லடையா, அள்ளி வைக்கும் கால்களுக்கு அரளி பூ சல்லடையா, புள்ளி வைக்கும் கால்களுக்கு துளசியாலே சல்லடையா, வீசி வைக்கும் கால்களுக்கு இவத்தாலே சல்லடையா, புள்ளி வைக்கும் கால்களுக்கு அருகம்புல் சல்லடையா. சந்தல கட்டி வர
கருப்பசாமி,
புலியாட்டம் ராஜா வரா சபரிமலை காவகார அங்காரமாய் ஓடி வரா தமிழ்நாட்டு எல்லையிலே தாண்டி தாண்டி வரானையா செங்கோட்டை கருப்பு மரம் தென்காசி சுடல வரா ஆம்பூர் சுடல வரா சாத்துனூர் புரத்தான் வரா அங்காரமாய் வாரானையா ஆவேசமாய் வாராரையா போராளி வாராரையா காவலாளி வாராரையா பாவநாச கோட்டைக்குள்ளே வனப்பேச்சு கூட வரா.
கருப்பசாமி, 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 கருப்பசாமி.
தேவர்கள் மலசொரியும் சொரிமுத்து ஐயனார் கோயில் வந்து இறங்கிய எம்பெருமான் கருப்பன் யார் யாரை வணங்குகிறார் என்று கேட்டால், என்னன்னா சட்டநாதா திரு மகாலிங்க சாமியாரே, தட்சிணாமூர்த்தி சாமி, சங்கிலி பூதத்தாரே, பாதாள பூதத்தாரே, மேல்வாசல் பூதத்தாரே, சுடர்மாடன் சாமியாரே, தளவாய் மாடன் சாமியாரே, குண்டில் மாடன் சாமியாரே, பள்ளி மாடன் சாமியாரே, உக்ரகாளி தாயாரே, வனப்பேச்சி தாயாரே, ஜக்கம்மா தாயாரே, வண்டி மலர்ச்சி தாயாரே, பட்டராயன் சாமியாரே, கரடி மாட சாமியாரே, அகஸ்திய மாமுனியும் அகாரமாய் காட்சி தந்தார். அகஸ்திய மாமுனியும் அகாரமாய் காட்சி தந்தார். இப்படியாக தரிசித்துக் கொண்டு வந்த எம்பெருமான் கருப்பன் இந்த ஐயப்ப மலர் பூஜை வருவதற்கு ஆவல் கொண்டு கன்னிமாரையும் சாமிமாரையும் ஐயப்பன்மாரையும் மாளிகைபுரங்களையும் ஆன்மீக நெஞ்சங்களையும் வாழ்த்தி அருள வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு இந்த ஐயப்ப பூஜைக்கு கருப்பன் வருகிறார். ஆங்காரமாய் பரவசமாய் உக்கிரமாய் ஓடி வருகிறார். எங்க கருப்பசாமி
கருப்பசாமி,
எங்க கருப்பசாமி
கருப்பசாமி,
கருப்ப வரா கருப்ப வரா
கருப்பசாமி,
அங்காரமாய் ஓடி வரா
கருப்பசாமி,
அங்காரமாய் ஓடி வரா கருப்ப வரா கருப்ப வரா
கருப்பசாமி, கருப்பசாமி,
அங்காரமாய் ஓடி வரா
கருப்பசாமி,
ஆவேசமாய் தேடி வரா.
கற்பவரா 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 சுவாமியே சரணமையப்போ கருப்பண்ண சுவாமியே சரணமையப்போ.
ஜென்ஸ் ஆட போறாங்களா?
ஊர் பொதுமக்கள் பக்த கொடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அன்னதானமானது தொடங்கிவிட்டது. ஊர் பொதுமக்கள் பக்த கொடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அன்னதானமானது தொடங்கிவிட்டது. கும்மியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கும் ஆண்கள் அனைவரும் முன்னாடி வரலாம். கும்மியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்க ஆண்கள் முன்னாடி வரலாம். பக்த கொடிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அன்னதானமானது தொடங்கிவிட்டது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கும்மியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்க ஆண்கள் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
யூடியூபர் யூடியூபர் ராஜு யூடியூபர்ரா.
ஒரு பாட்டு ஒரு பாட்டு வேணுப்பா.
ராஜு யூடியூபர், பிக்கெஸ்ட் யூடியூபர் காமிச்சே. ராஜு பிக்கெஸ்ட் யூடியூபர். அடா, எத்தனை வருஷம் சார்?